மன்மோகன் சிங்கின் மறைவு தனக்கு தனிப்பட்ட இழப்பு என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி உருக்கமாக தெரிவித்துள்ளார். டெல்லியில் காங்கிரஸ் அவசர செயற்குழு கூட்டத்தில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கூட்டத்தில் இந்தியாவின் தலைவிதியை வடிவமைத்த உண்மையான அரசியல்வாதி மன்மோகன் சிங் என்றும் அவர் நினைத்தது போல் வளமான ஒன்றுபட்ட இந்தியாவை கட்டியெழுப்ப உழைப்போம் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் உரையாற்றிய சோனியா காந்தி, காங்கிரஸ் கட்சிக்கு ஒளிமயமான வழிகாட்டியாக விளங்கிய மன்மோகன் சிங்கின் கருணை, தொலைநோக்கு பார்வையால் லட்சக்கணக்கான இந்தியர்கள் வாழ்க்கை மாறியிருப்பதாக தெரிவித்தார். நண்பராகவும் தத்துவவாதியாகவும் வழிகாட்டியாகவும் விளங்கிய மன்மோகன் சிங்கின் மறைவு தமக்கு தனிப்பட்ட இழப்பு என சோனியா காந்தி உருக்கமாக தெரிவித்தார். தேசத்தில் அவர் விட்டுச் சென்ற வெற்றிடத்தை யாராலும் நிரப்ப முடியாது என்றும் சோனியா காந்தி குறிப்பிட்டார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு இறுதி சடங்கு நடைபெறும் இடத்திலேயே நினைவிடம் கட்ட வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதியுள்ளார். டெல்லி நிகம்போத் காட் பகுதியில் மன்மோகன் சிங் இறுதிச் சடங்கு நடைபெறவுள்ளது. அங்கேயே நினைவிடம் எழுப்புவதே புனிதமான இடமாக இருக்கும் என கார்கே கூறியுள்ளார். மன்மோகன் சிங் கட்டமைத்த பொருளாதார அடித்தளத்தின் பலன்களை தேசம் அறுவடை செய்வதாக குறிப்பிட்டிருக்கும் கார்கே, எளிமையான குடும்ப பின்னணியிலிருந்து வந்த பிரிவினை துயரங்களை அனுபவித்த மன்மோகன் சிங்கிற்கு அவரது உடல் எங்கு தகனம் செய்யப்படுகிறது அங்கேயே அவருக்கு நினைவிடம் அமைக்க வேண்டும் என கேட்டுள்ளார்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவை ஒட்டி நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கட்சி அலுவலகம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செய்தனர். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் நேற்று இரவு உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இவரது உடலுக்கு முழு அரசு மரியாதை வழங்குவதுடன் 7 நாட்கள் துக்கம் அனுசரிக்கவும் மத்திய மாநில அரசுகள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு புதுச்சேரி அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் மலரஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள நகராட்சி கூட்டரங்கில் புதுச்சேரி அரசு சார்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் திருவுருவப் படம் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.